ஜெகத்குருவே சரணம். புலிமேல் அமர்ந்து புன்னகை புரியும் எழில்முகம் தோன்றிடுமே. புலிமேல் அமர்ந்து புன்னகை புரியும் எழில்முகம் தோன்றிடுமே. பொழுது புலர்ந்தது நாம் செய்த தவமே புத்தொளி காட்டிடுமே. சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சரணம் ஐயப்பா. ஜெகத்குருவே சரணம். நிறைய அன்பு நெஞ்சங்கள், நிறைய பக்தர்கள் உலகெங்கும் பல்வேறு இடங்களிலிருந்து சபரிமலைக்கு போயிட்டு பகவானை தரிசிப்பதற்காக தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள், நின்று கொண்டிருக்கிறார்கள். சிலர் பார்க்கிறார்கள், சிலர் பார்க்க முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் மந்திராலய மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளிடம் நம்முடைய sri raghavendra vijayam நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக ஒரு பிரார்த்தனைகளை அவருடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பிக்கின்றோம். ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமிகளை பார்க்க வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் நிம்மதியாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக ஐயப்பனை தரிசித்துட்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையே gururajarுடைய பொற்பாத கமலங்களில் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றோம். இது என்னன்னா, ஒரு ஒரு தர்பார். அந்த தர்பாரில் இவர் உட்கார்ந்துருக்காரு, சித்திரகுப்தர் உட்கார்ந்துருக்காரு, யம தர்மராஜன் உட்கார்ந்துருக்காரு. ஒரு ஒருத்தராக விசாரிச்சுன்னு இருக்காங்க. ஒரு ஒருவராக வருகிறார்கள், கூண்டில் நிற்கிறார்கள். அவர்கள் செய்த தப்பு சரிலாம் சொல்றாங்க, படிக்கிறாங்க. படிச்சு முடிச்ச பிறகு அவர்களுக்குரிய தண்டனை கொடுத்து அனுப்பப்படுகிறது. அப்ப அந்த வரிசையில பார்த்தா ஒரு பக்தர் ஒருத்தர் வரார். அவர் பக்தர், பகவானுடைய பக்தர், ஆண்டவனுடைய பக்தர். கோயிலுக்கு சதா சர்வகாலம் கோவிலுக்கு செல்லக்கூடியவர். அந்த இடத்துக்கு வராரு, அங்க வந்து நிற்கிறார். நின்ன உடனே படிக்கிறாங்க. பிரபு சித்திரகுப்தர் சொல்றாரு, இவர் வந்து எந்த புண்ணிய காரியங்களையும் செய்தது கிடையாது, கோவிலுக்கு மட்டும் சென்று வந்து கொண்டிருந்திருக்கிறார், மற்றபடி எந்த புண்ணிய காரியங்களும் செய்யவில்லை. அவர் தன் கையால் ஒரு பைசாவை கூட மற்றவர்களுக்கு மனமுவந்து கொடுத்ததில்லை சுவாமி. அவருக்கு கோயில் போனாரா தவிர அவர் ஆத்மார்த்தமான பக்தியா போனாரா இல்லையா அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும். அதனால அவர் கோயிலுக்கு போன விஷயங்கள் எப்படி இருந்தாலும் தர்ம காரியங்கள் எதுவும் அவர் செய்யல, நீங்க தான் அவருக்கு ஒரு நல்ல தீர்ப்பு தரணும் அப்படின்னு சொல்றார். உடனே அந்த கூண்டுல நிக்கிறவரு கதறாரு, சாமி பிரபு தயவு செய்து என்னை வந்து நரகத்துக்கு அனுப்பிடாதீங்க, நான் பகவானை கும்பிட்டுருக்கேன், கோயிலுக்கு போயிருக்கேன், எனக்கு நீங்க மனம் உவந்து என்னை வந்து ஒரு நல்ல இடத்துக்கு அனுப்பி வைங்க, சொர்க்கத்துக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறார். யம தர்மராஜனுக்கு தெரியல. சித்திரகுப்தனை பார்க்கறாரு, இப்படி பார்க்கறாரு. என்ன சித்திரகுப்தா என்னதான் பண்ணார், ஒரு நல்ல காரியம் கூட இவர் செய்யலையா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் உடனே சொல்றாரு, இல்ல பிரபு, இவர் நல்ல காரியங்கள் எதுவுமே செய்யல, என்ன பண்றது, இவரை ஆலயங்களுக்கு போனாரா தவிர அந்த கோயிலுக்கு கூட ஒரு மனமுவந்த பக்தியோடு அவர் போல, ஒரு சுவாமியை கும்பிடணும், ஒரு ஆத்மார்த்தமா வணங்கணும்னு போல, சும்மா இடம் வேடிக்கை பார்ப்பதற்கும் பிரசாதம் சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் போயிட்டு வந்தாரே தவிர நல்ல காரியமும் செய்யல, பக்தியும் இல்லை, ஆனா கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னு மட்டும் சொல்லிட்டு இருக்காரு, என்ன பண்ணலாம் அப்படின்னும் பொழுது, சரி வேறு வழி கிடையாது, இவரை நரகத்திற்கு தான் அனுப்ப வேண்டும், சரி இவரை வந்து நரகத்துக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு ஒரு தண்டனை எழுதுறாரு அவர். அந்த தண்டனை எழுதிட்டே இருக்காரு கொடுக்கறதுக்காக. உடனடியாக அந்த இடத்திலிருந்து சித்திரகுப்தன் மறுபடியும் சொல்றார், பிரபு இவரை பற்றிய ஏதேனும் நல்ல விஷயங்கள் இருக்கிறதா என்று இன்னொரு முறை நான் சற்று ஆராய்ந்து பார்க்கிறேன் அப்படின்றாரு. நன்றாக பாரும், என் உயிரை வாங்காதே அப்படின்னு சொல்றாரு யம தர்மராஜர். இவரும் தேடுறாரு. இவர் இவர் ஒரு ஒரு தண்டனை லிஸ்ட் எழுதுறாரு. இவரை நேராக கூட்டிட்டு போயிட்டு எண்ணெய் கோப்புரையில் வாட்டி வதக்குங்கள் அவரை அப்படின்னு சொல்லிடுறாரு. யார? இந்த கூண்டை நின்று இருந்தவரை. ஐயோ சாமி, எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா, என்னை கொஞ்சம் காப்பாத்துங்களேன், நான் நல்ல காரியம் எதனா பண்ணியிருப்பேன், பாருங்க பாருங்கன்னு அவர் சொல்றாரு. இல்லை, நீ ரொம்ப சொல்றதுனால நீ கண்டிப்பா வந்து அந்த இடத்துக்கு போய் தான் தீரணும், ஒரு வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போன்னு சொல்லிட்டு தண்டனை கொடுத்து அனுப்புறாரு. இந்த இவரை கூப்பிட்டுட்டு போறாங்க. ஜஸ்ட் நகர்றாங்க. நகர்ந்த உடனே சித்திரகுப்தர் என்ன பண்றாரு, பிரபு ஒரு நிமிடம், அவர் ஒரு புண்ணிய காரியம் செய்திருக்கிறார் அப்படின்றாரு. புண்ணிய காரியமா? என்ன புண்ணிய காரியம் செய்தார் சித்திரகுப்தா? நிறுத்துங்கள் அவனை அப்படின்றாரு. இங்க வா அப்படின்னு கூப்பிட்ட உடனே மறுபடியும் அந்த யம தூதர்கள் வந்து கூட்டிட்டு வந்து நிக்க வைக்கிறாங்க. யம தர்மராஜா கேட்கிறாரு, என்ன காரியம் செய்தார்? ஒழுங்கா நீ பாக்குறது இல்ல, ஒண்ணு இல்லை, என்ன செய்தாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தெளிவாக பார்த்து சொல் அப்படிங்கிறாரு. பிரபு, இவர் ஒரு முறை வந்து ஒரு கோயிலுக்கு போயிருக்கிறார். ஒரு கோயிலுக்கு போயிருந்தப்ப உடனடியாக வெளியே வந்தவுடன் அவர் வீட்டுக்கு செல்வதற்கு ஒரு வாகனம் இலவசமாக செல்கிறது. அவருடைய நண்பர் ஒருத்தர் செல்றார் தெரிஞ்ச உடனே அதிவேகமாக அந்த வாகனத்தில் அமர்ந்து அவர் சென்று விட்டார். சரி, இப்ப இதுக்கு என்ன இப்ப அதனால அப்படின்னு கேட்கும்போது, இங்கதான் பிரபு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. அந்த இடத்தில் இவருடைய செருப்பை அந்த இடத்தில் விட்டு விட்டு வந்து விட்டார் அந்த கோவிலில் வெளியே. சரி, அப்புறம் அப்ப அந்த கோவிலிலிருந்து வெளியிலே வரும்பொழுது ஒரு சொற்பொழிவாளர் பகவானின் நாமத்தையும் பகவானின் புகழையும் சதா சர்வகாலமும் பாடி எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் பக்தர்களுக்கு தொண்டாற்றிருக்கிறார். பகவானின் பெயரை சொல்லி அவர் வெளியில வந்திருக்கிறார். வயது முதிர்ந்தவர் அவர். அவரால் நடக்க முடியவில்லை. சற்று அவர் நோய் காரணமாக அவருக்கு மயக்கம் வந்து நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அந்த இடத்துல வெளியில வந்திருக்காரு. காலில் செருப்பு கூட இல்லை. பக்கத்தில் இருந்தவர்கிட்ட சொல்லி என்னுடைய செருப்பு அங்க இருக்கு, எடுத்து வாருங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் உடனடியாக அந்த இடத்தில் சென்று எதேச்சையாக இவருடைய செருப்பை கொண்டு வந்து அவர்கள் கொடுத்து விட்டு அவர் அந்த செருப்பை போட்டிருக்கார். அந்த மயக்கத்தில் இருந்திருக்கிறார். மயக்கத்திலே நடந்து சென்று அவர் மருத்துவமனைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அவர் உடல்நலம் குணமாகி மேலும் பத்து வருடங்கள் நன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அவருக்கு கிடைத்து அதனால எண்ணற்ற பக்தர்கள் சத்காரியங்கள் சத் விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவிற்கு அவர் கொடுத்த செருப்பு அவருடைய மரணத்தை சற்று தள்ளி வைத்தது அப்படின்னு சொல்றார். சொன்னோன்ன இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்காரா, அவருக்கு தெரியாமல் செய்திருக்கிறார் பிரபு, அவர் அதை அறியவே இல்லை, அறியாமல் புண்ணிய காரியத்தை செய்து விட்டார். அந்த புண்ணிய காரியத்திற்கு உண்டான உடைமை அப்படிங்கிறது அவருடையது. அதனால நிச்சயமா, ஏன்னா அவர் பணம் போட்டு வாங்கியதுன்னு உடனே யமதர்மராஜா என்ன சொல்றாரு, இவரை வந்து சொர்க்கத்துக்கு அழைத்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொர்க்கத்துக்கு அனுப்புறார். இது வந்து ஒரு கதை. இப்போ என்னன்னா, gururajar கிட்ட நீங்க பக்தியை செலுத்தும் பொழுது, குருராஜரை நீங்கள் தொடர்ந்து வணங்கும் பொழுது அவருடைய அனுகிரகத்தை வாங்குறது அப்படின்னு இருந்தா கூட, அதே நேரத்துல நீங்கள் பல புண்ணிய காரியங்கள் செய்விக்கக்கூடிய வகையிலே உங்களை உருவாக்கி விடுவார். எக்ஸ்ட்ரா போனஸ் அது, அப்படிதான் சொல்லணும். குருராஜரை போய் வணங்குறதே ஒரு மிகப்பெரிய பிராப்தம். அவர்கிட்ட போய் வணங்குறோம், ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம தொடர்பு, தாய் தந்தைகள் செய்த புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை போய் வணங்குறோம், கும்பிடுறோம். ஆனா நீங்கள் அவருடைய பக்தர்களாக மாறும் பொழுது அந்த இடத்தில் உங்களுக்கு சந்தர்ப்பங்களையும் சமயங்களையும் உருவாக்குகிறார் gururajar. எதுக்கு? மற்றவர்களுக்கு புண்ணிய காரியங்கள் செய்வதற்கு. அப்ப எடுத்த பிறவியின் பலன் அப்படிங்கிறது ராயருடைய பக்தர் நான் அப்படின்னு சொல்றது ஒரு புறம் இருந்தாலும் கூட, அதனோடு இணைந்து நான் பல சத்காரியங்களுக்காக, பல ஏழை எளிய மக்களுக்காக, இல்லாதவர்களுக்காக, இயலாதவர்களுக்காக நான் உதவி செய்திருக்கிறேன். அப்படி நீங்க உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை gururajar உருவாக்கி தருகிறார். இதுதாங்க முக்கியமான விஷயம். இதுல நிச்சயமா பண்ணுவாரு. சூக்ஷ்மமான அருள், ராயர்கிட்ட இருந்து நம்ம வாங்கக்கூடிய அருள்ன்றது ஒரு சூக்ஷ்மமான அருள். நம்முடைய எலிஜிபிலிட்டி, யோக்கியதை அப்படின்னு சொல்லுவார் ஒரு ஆச்சார் சொல்வாரு, யோக்கியதைக்கு தகுந்த மாதிரி gururajar அருளையும் அனுகிரகங்களையும் தர தவறுவது கிடையாது அப்படின்னுட்டு. நம்மளுடைய எலிஜிபிலிட்டி, யோக்கியதை எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி அருளையும் அனுகிரகங்களையும் gururajar தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்து கொண்டிருப்பார். அதனாலதான் நாம திருப்பி திருப்பி சொல்றோம், எண்ணத்தாலோ செயலாலோ சிந்தனையாலோ எந்த மாதிரியான தவறான விஷயங்களிலும் நாம் ஈடுபடக்கூடாது. மற்றவர்களுக்கு துன்பங்கள் விளைவிக்கக்கூடிய சொல்லோ செயலோ பாதக செயலோ எந்த பாதக செயலும் நாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் இல்லாம இருந்தாதான் நம்முடைய கர்மாக்கள் சிறிது சிறிதாக குறைக்கப்பட்டு குருராஜனுடைய அருள் பெற்று ஒரு நிம்மதியான வாழ்வை நாம் வாழ முடியும். நிச்சயமாக வாழ முடியும். இது நிறைய பேருக்கு தெரியாது. மயக்கத்தில் இருக்கும் பொழுது எதுவுமே தெரியாது. அந்த மயக்கம் தெளிஞ்ச பின்னாடி தான் தெரியும், அடடா நாம இவ்வளவு நாள் மயக்கத்தில் இருந்திருக்கிறோமா அப்படின்னுட்டு. ஒரு தண்ணீரிலே ஒரு மீன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த மீனுக்கே தெரியாதாங்க அது தண்ணியில இருக்கோன்னுட்டு. அங்கிருந்து அதை எடுத்து வெளியே போடும்போது தான் இதற்கு முன்னால் இருந்த இடம் அப்படிங்கிறது ஒரு ஒரு அற்புதமான இடமா இருந்தது, தண்ணின்னு ஒன்று இருந்ததுன்ற அப்பதான் தெரியுமா. அப்ப அதுக்கு தான் விழிப்புணர்வு வேணும்னு சொல்லுவாங்க. அவேர்னஸ், அவேர்னஸ் இருக்கணும். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், நாம் எந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம், நாம் இருக்கக்கூடிய நிலை எவ்வாறு நமக்கு கிடைக்கப்பட்டது, இது சாஸ்வதமா, உயிரின் மூச்சின் கடைசி வரை இந்த நிலை நமக்கு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்குமா, இந்த ஆரோக்கியம் இருக்குமா, இந்த செல்வ செழிப்பு இருக்குமா, சுற்றத்தார்கள், பந்தங்கள், சொந்தங்கள் இவையெல்லாம் இப்படியே இருக்குமா அப்படின்ட்டு நம்மை நாமே கேள்விகளை கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி கேள்விகள் கேட்டு இதுதான் விழிப்புணர்வு. அப்ப எது வந்து நமக்கு அவசியமானது, எவை வந்து நமக்கு அவசியம் இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அப்பொழுதே தெரிந்துவிடும். அப்ப நாம எதிலையும் நம்மளுடைய ஈடுபாட்டை ஒரு கடமையாக செய்வோமே தவிர அதனுடன் பற்றோடு இருக்க மாட்டோம். எப்பவுமே ஒரு ஒரு ஒருவரை நாம் வந்து ஒரு தவறான ஒரு சொல் சொல்கிறோம் என்றாலும் கூட அந்த இடத்தில் ஒரு இன்சொல் சொல்வோம். அதுதான் இருக்கின்ற காலம், இருக்கின்ற நேரம், நமக்கு எந்த வயதாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்மை நாம் கண்காணித்து கொண்டு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நல்ல காரியங்கள், சத்காரியங்கள், நல்ல சொற்கள், நல்ல செயல்கள், மற்றவர்கள் கண்ணீர் வரவழைக்கும் அளவுக்கு மற்றவர்களுக்கு துன்பங்கள் கொடுக்கக்கூடியது, அதெல்லாம் எந்த பாதக செயலிலும் ஈடுபடக்கூடாது. இவையெல்லாம் செய்தால் நிச்சயமாக வினையின் விளைவு அப்படிங்கிறது நமக்கு வந்து சேரும். இது ஏழை எளிய சாதாரண பக்தி மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது. இந்த உலகில் பிறப்பெடுத்த ஒவ்வொரு உயிருக்கும் இந்த கர்ம விதி அப்படிங்கிறது நிச்சயமாக நீங்கள் எந்த இடத்தில் ஓடி சென்று ஒளிந்தாலும் அதற்குண்டான பலாபலன் உங்களை தேடி வரும். அங்க சொன்னோம் இல்லைங்களா, ஒரு செருப்பு, அவருடைய செருப்பு வேறு ஒருத்தருக்கு கொடுத்து போயிருக்கு. gururajar அப்படிதான் பண்ணுவார். அந்த ஒரு தர்ம காரியம் எப்பொழுதும் சுயநலத்திற்காக அவர் ஒரு வாகனத்துல போயிருந்தா கூட அந்த செருப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு நோயுள்ள ஒரு சத்காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு அன்பு நெஞ்சத்திற்கு பயன்பட்டு இருக்கிறது. அப்ப அதனுடைய பலாபலன் அப்படிங்கிறது வாழ்வின் கடைசி எல்லையில் கூட வந்திருக்கிறதுங்க. இதுதான் நிஜம், இதுதான் உண்மை. அதனால நம்ம விழிப்புணர்வுடன் இது இப்போ இந்த உலகத்தில் இப்படிதாங்க இருக்கணும், இந்த உலகத்தில் இப்படி இருந்தால் தாங்க நம்மளால பிழைக்க முடியும், இதுதாங்க புத்திசாலித்தனம், விட்டா நம்மளை ஏமாத்திடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, யாரும் ஒன்றும் செய்து விட முடியாது. நீங்கள் குருராஜருடைய பக்தர்கள் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கவசத்திற்குள் இருக்கும் பொழுது, நீங்கள் சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் உட்பட்ட செயல்களை ஆற்றும் பொழுது உங்களின் மீது யாராலும் ஒரு செயலும் வினைகளை ஆற்ற முடியாது. இது நூறு சதவீதம் உண்மை. ராயரே உங்களுக்கு அரணாக, உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து அந்த மாதிரி உங்களுக்கு தீவினைகள் செய்யக்கூடியவர்களுக்கு திருப்பி ரிப்பீட் பண்ணிடுவார் அதை. ஸோ இதுதான் கர்மா. இந்த இதை நாம வந்து கரெக்டாக இதை நம்ம வச்சுட்டோம்னா நிச்சயமாக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாங்க. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக வேண்டுமானாலும், நான் சார் ஒரு பெரிய மாலில் ஒர்க் பண்ணுறேன், நான் பெரிய கம்பெனிக்கு எம்டி, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிட்டே போகலாம். நான் இவ்வளோ வந்து இத்தனை கோடிக்கு நான் அதிபதினா எல்லாமே இந்த அந்த இதயம் என்பது ஒன்றுதான், வயறு என்பது ஒன்றுதான். நீங்கள் ஒரு பத்து கோடி வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபது மீட்டர் பெருசாக வயர்லாம் இங்கே பண்ண முடியாது. இதயம் வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு எக்ஸ்ட்ரா ஹெவி லோட் கொடுக்கலான்றதுக்காக டபுள் பேரிங் வச்சு பண்ண முடியாது, ரெண்டு இதயங்கள் வச்சு இயக்க முடியாது. இங்கே நீங்கள் காசு வச்சிருந்தாலும் சரி, காசு இல்லைன்றாலும் சரி, இந்த மனிதனுடைய உருவ அமைப்பு, அவன் பிறந்தது, வளர்தல், உருவங்கள், அவயங்கள் இயங்குதல் அப்படிங்கிறது இந்த இயற்கை, அந்த பகவான், அந்த கடவுள், அந்த இறைவன் உங்களுக்கு ஒரே மாதிரி தான் கொடுத்திருக்காரு. அதனால நாம் இருக்கும் நிலையை உணர்ந்து மனிதர்களோடு மனிதர்களாக கலந்து நாம் சென்றாலும் கூட குருராஜருடைய பக்தர்கள் நாங்கள் தனித்துவமானவர்கள் என்பதை உங்களுக்குள் நீங்களாக உணர்ந்து நாங்கள் எப்பொழுதும் எங்களுடைய குருநாதரால் கண்காணிக்கப்பட்டு கொண்டு வருகிறோம். அவர் வகுத்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பாதையில் நாங்கள் நடந்து சென்றிருக்கிறோம். எங்களுக்கு பயமில்லை. நடப்பதனைத்தும் அவர் அருளால் நடக்கிறது, கிடைப்பதனைத்தும் அவர் ஆசியினால் கிடைக்கிறது. பயமில்லை, பயமில்லை. எடுத்த பிறவிக்கு அவருடைய நாமத்தை உச்சரித்ததொன்றே எங்களுடைய வாழ்வின் மிக பெரும் பாக்கியம். தவறுகள் கிடையாது, எந்த விதமான எதிர்மறை எண்ணங்கள் எங்களுக்கு கிடையாது. என்றென்றும் நேர்மையானவர்களாக, என்றென்றும் சரியான திசையில் சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் உட்பட்ட காரியங்களை செய்து சக மனிதர்களுக்கு எங்களால் முயன்ற உதவிகளை செய்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பயணம், எங்களுடைய நடைப்பயணம் அப்படிங்கிறது, எங்களுடைய வழிப்பயணம் அப்படிங்கிறது எல்லாம் வல்ல ஜெகத்குரு மகாபிரபு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் அவர்களுக்கு தெரியும். அவராக பார்த்து எங்களுக்கு அருள் கொடுப்பார். கிடைக்க வேண்டியதை கிடைக்கக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு கொடுப்பார். படோடப வாழ்க்கை என்பது வெளியுலகத்தில் இருந்தாலும் கூட, என்ன வேணாலும் இருந்தால் கூட, இந்த இதயத்தின் முழு திருப்தி, முழு சந்தோஷம் அப்படிங்கிறது அவளின் அவருடைய அனுகிரகத்தால் எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் செய்கின்ற எந்த செயல்களாக இருந்தாலும் அந்த செயல்கள் முழுமையாக செயல்படுத்தப்பட்டு அதனுடைய விடைகள், அதனுடைய வினையின் விளைவுகளை அவருடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பிப்போம். அவராக கொடுக்கட்டும், அவராக அருளட்டும். எங்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு தனிப்பட்ட முறையிலே ஒரு ஸ்ருதி உண்டு, ஒரு லயம் உண்டு. இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எங்களுடைய குரலுக்கு, நீங்கள் ஒவ்வொருவரையும் சொல்கிறேன், எங்களுடைய குரலுக்கு gururajar நிச்சயம் செவிசாய்ப்பார், சத்தியமாக செவிசாய்ப்பார். என்றென்றும் அவரே எங்கள் guru, என்றென்றும் அவரே தெய்வத்தை வழிகாட்டுகின்ற guru அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஓட்டின்னு இருந்தீங்கன்னா, போயிட்டு இருந்தீங்கன்னா, ஒவ்வொரு விடியலும் இன்பகரமான விடியல். நம்ம பார்க்காத சந்தோஷங்கள் நிறைய இருக்குங்க இங்க. இன்பங்கள், புலன் நுகர்வு மட்டுமே இன்பம் கிடையாது. இங்கு ஒரு நல்ல டேஸ்டா ஒரு ஒரு மைசூர் பாக் சாப்பிட்றோம், இல்லை வேற ஏதாவது வந்து ஒரு ஜாமுன் சாப்பிட்றோம், அது மட்டுமே அது அது மட்டுமே கிடையாது. இங்கு நல்ல ஒரு இசையை கேட்கிறோம், அது மட்டுமே இங்கு கிடையாது. அதற்கு மேல், அதற்கு மேல், அதற்கு மேல் இங்கு இருக்கிறது ஒரு விஷயம். அந்த விஷயத்தை நீங்கள் தேடினால் நிச்சயமாக கிடைக்கும். நான் அதுக்காக இதெல்லாம் அனுபவிக்காதீர்கள் அப்படிலாம் சொல்ல, நல்ல பாடல்கள் கேட்காதீர்கள், மைசூர் பாக் சாப்பிடாதீங்க அதெல்லாம் சொல்லல. அதுவே இன்பம் இங்கு கிடையாது. அதற்கு மேற்பட்ட ஒன்று இருக்கிறது. அந்த ஒன்றை எவ்வாறு பற்றுவது, அதனை பற்றுவதற்கு குருவின் அருளும் அனுகிரகமும் நம்மை வழி நடத்தும் அப்படிங்கிறத நீங்க நம்பணும். ஒரு ஒரு பெரிய பொருட்காட்சிக்குள்ள வந்துட்டீங்க, எல்லாத்தையும் பார்க்குறீங்க, ஒரு ஒரு கடையாக பார்த்துறீங்க, இன்பமாக சந்தோஷமா வரீங்க. ஆனால் அந்த பொருட்காட்சியில் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் ஒன்று இருக்கிறது. அந்த பொக்கிஷத்தின் அரங்கத்தை நீங்கள் போய் பார்க்க வேண்டும். நீங்க இதை பார்த்துட்டே டயர்ட் ஆயிட்டு முடிஞ்சு போயிடுச்சு, டைம் ஆகி போச்சு, பொருட்காட்சி க்ளோஸ் பண்ண போறாங்கன்னா கிளம்பி வெளியில வந்துடுறோம். அந்த பொக்கிஷம் பொதிந்துள்ள இடத்திற்கு நாம் செல்வதற்கு வாய்ப்புகளும் இல்லை, அதை சொல்வதற்கு இங்கு ஆட்களும் இல்லை. அப்படின்னு ஒன்று இருக்கான்னா நிச்சயமாக இருக்கிறது. தேடுபவர்களுக்கு மட்டும்தான் அந்த பொக்கிஷத்தினுடைய மகிமை, அதனுடைய பெருமை என்னவென்று புரியும். அதுதான் அருள், அதுதான் வந்து குருராஜனுடைய வழிகாட்டல். நிச்சயம் அது இருக்கிறது. குருவின் அருளோடு, குருவின் துணையோடு என்றென்றும் உங்களுடைய வாழ்வு இனிமை மிக்கதாக, சந்தோஷம் மிக்கதாக நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதனையே பிரார்த்தனைகளாக mantralayam மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய பொற்பாத கமலங்களில் பணிவுடன் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.